Shirts பாருங்க, எல்லாமே கேஷுவல் shirts.
ஓகே. ஓ.
ஃபினிஷிங் எல்லாம் கரெக்டாக வரும்.
ஓ, checked shirts.
checked Shirt எல்லாமே அஃபிஷியல் செக்குடு வருங்க.
Okay. ஓ, அபிஷியல் செக், டபுள் கிளாத் லைனிங் இது.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க ஃபேப்ரிக்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ brother price?
790 range, 750 range வருங்க.
ஓ, 790, 750.
இது இந்த மாதிரி பிரிண்டட் ஃபேப்ரிக்ஸ் வருங்க.
பிரிண்டட் ஃபேப்ரிக் இருக்குது டிசைனு.
எல்லாமே அவங்க லுக்கே சேஞ்ச் பண்ணுவாங்க, ஃபேஸ் லுக் எல்லாமே.
ஓ, பயங்கரமாக இருக்குது பிரதர்.
இது பாருங்க, பார்ட்டி வேர் ஸ்டைலு இல்லைன்னா பிளெயின் சொல்லிக்கலாம்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
எல்லாமே casual shirts, Youngsters போடுற மாதிரி வருங்க.
Casual shirts. ஓகே.
எல்லாமே இந்த மாதிரி ஃபேன்சி பிரிண்ட் வருங்க.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
580 ரேஞ்சுங்க.
580 range. Okay.
இது பாருங்க, எல்லாமே different designs available.
Okay, denim shirt. Okay.
Denim shirt double pocket வருங்க.
ஓ, டபுள் பாக்கெட் பாருங்க, டெனிம் ஷர்ட்டு. இதுவும் 580 ரேஞ்சு தான்.
இதுவும் 5.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்புங்க. ஆமாங்க, number 44/3 Narayana Mudali Street, near Kasi Chetty ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய மேக்னட் அப்படிங்கிற menswear க்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட T-shirt, shirts, jeans, shorts, night pant இப்படி எல்லா வகையான துணிகளும் இருக்குது. இவங்கள்ட்ட ரிச் லுக் உள்ள இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டட் கலெக்ஷன் தான். நீங்க உங்க குடும்ப ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு அப்படின்ட்டு சொல்றோம். ஒரு பீஸ் கூட கொரியர்ல அனுப்புறாங்க. நம்ம சேனலை முத முதல்ல பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் எல்லாமே தொடர்ச்சியா வரப்போகுது. இந்த ஷாப்பு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்புன்னு சொல்றோம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
பிரதர் வணக்கம் பிரதர். என்னென்ன கலெக்ஷன் பிரதர் இருக்குது?
எங்ககிட்ட எல்லாமே இருக்குங்க. jeans இருக்குது, ஷர்ட் இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது, night pant, 3/4, party wear shirts எல்லாமே இருக்குங்க.
Okay. ஓகே.
ஃபுல் ஃபார்மல்ஸும் இருக்குது, ஷர்ட்ஸும் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே ஓகே நம்ம இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துடலாம் பிரதர்.
பார்க்கலாம் இருக்குங்க.
ஓகே.
jeans எல்லாம் as it is same brand item, அது எப்படி வருமோ அதோட காப்பி ஸ்டைலில் வரும்.
ஓகே.
அதோட பாதி ரேட்டு தான் இருக்குங்க எங்ககிட்ட.
ஓ,
சேம் ஆஸ் it is எல்லா பிராண்ட், பெரிய பெரிய பிராண்ட்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இதெல்லாம் வந்து எம்ஆர்பியில் 25% வருங்க.
ஓ.
ஆக்சுவலி நீங்கள் இதுவே பிராண்டில் பார்த்தீங்கன்னா 3000 அந்த மாதிரி வரும்.
ஓகே.
எங்ககிட்ட 1200, 1250 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓ.
1090ல் சூப்பர் பிராண்ட் இருக்குங்க எங்ககிட்ட.
ஓ, 1900ல். ஓ, Export quality.
இதெல்லாம் export quality.
Okay.
Fabric எல்லாமே 100% காட்டனில் வரும். jeans உங்களுக்கு 100% காட்டன் வருங்க.
ஓ, இதெல்லாம் காட்டனில் வரும். ஓகே ஓகே ஓகே.
ஃபினிஷிங் எல்லாம் லேட்டஸ்ட்டாக வருங்க. ஃபிட்டிங் ஃபினிஷிங் எல்லாம் லேட்டஸ்ட் ஃபிட்டிங் வரும்.
ஓ ஓ, எல்லாமே சூப்பராக இருக்குது பிரதர்.
இதே மாதிரி காட்டன் பேண்ட்ஸும் வேணும்னா இருக்குங்க.
ஓ, cotton pants.
Cotton pant 590 ஸ்டார்டிங்குங்க எங்ககிட்ட.
ஓ, 599 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
ஆமாங்க. இதுலேயே ஃபார்மல்ஸ் வேணும்னா இருக்குது, ஃபுல் ஃபார்மல்ஸு.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் ஈஸி வாஷ் பண்ணலாம் உங்களுக்கு.
ஃபார்மல்ஸு.
ஃபுல் ஃபார்மல்ஸ் வரும்.
ஓ.
ஃபிட்டிங் எல்லாம் ஆங்கிள் ஃபிட் வரும், லேட்டஸ்ட் ஃபிட்டிங்கு.
ஓ, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம்.
590 ரேஞ்சு ஸ்டார்டிங்குங்க.
599 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
எல்லா ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ஸ்டிச்
இது எல்லாமே காலேஜு ஸ்டூடெண்ட்ஸு எப்படி?
எல்லா ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜு, ஆஃபீஸர்ஸ் எல்லாமே யாருமே வேணும்னா போடலாங்க.
இது ஃபார்மல்ஸு ஆனால்.
ஃபுல் ஃபார்மல்ஸ் வருங்க, அஃபிஷியல் ஃபார்மல்ஸ்.
Okay okay.
அடுத்த கலெக்ஷன் ஃபார்மல்ஸ் பார்க்குறீங்களா?
ஆ, okay okay.
Full formals பார்க்குறீங்க. பியூர் காட்டன் ஃபார்மல்ஸ் இருக்குங்க.
Pure cotton formals.
Pure cotton formals party wear ஸ்டைல்லையும் இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் 950 வருங்க, 890 வருங்க.
ஓ, 950. ஓகே. 890 வரும்.
ஃபுல் 100% காட்டன் வருங்க.
ஓ, இதெல்லாம்
இதில் 590 எங்ககிட்ட பெஸ்ட் குவாலிட்டி இருக்குங்க.
590ல்.
590ல் சூப்பர் குவாலிட்டி பார்ட்டி வேர் லுக்கில் வருங்க.
ஓ ஓ, பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 590.
590.
Okay okay.
Cargo ஜீன்ஸும் available இருக்குங்க எங்ககிட்ட.
ஓ, கார்கோ jeans.
கார்கோ jeans இருக்குது, கார்கோ பேண்ட்ஸும் இருக்குங்க.
ஓ, இது கார்கோ பேண்டா?
ஆ, கார்கோ பேண்ட்டுங்க.
ஓகே. கார்கோ ஜீன்ஸுக்கும் பேண்ட்டுக்கும் எவ்வளோ பிரதர் டிஃப்ரெண்ட்டு ப்ரைஸு?
ப்ரைஸ் எல்லாமே சிமிலர் தான் வருங்க. 1100 அந்த ரேஞ்சில் தான் வருங்க.
இது கார்கோ jeans எவ்வளோ?
கார்கோ jeans 990லேருந்து ஸ்டார்டிங்குங்க.
999லேருந்து. இது கார்கோ பேண்ட்டு?
999. கார்கோ பேண்ட்டு கூட அதே ரேஞ்ச் வருங்க.
ஓ, அதே ரேஞ்சு தான்.
100% காட்டன் ஃபேப்ரிக் வருங்க.
காட்டன் ஃபேப்ரிக் தான். Okay okay.
நீங்கள் இந்த ஃபேப்ரிக்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரி ஃபீலே இருக்காதுங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்கும். Okay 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 okay.
fabric full feel இருக்குங்க.
அடுத்த கலெக்ஷனு?
அடுத்த கலெக்ஷன் ஷார்ட்ஸ் பாருங்கள்.
ஷார்ட்ஸ். ஓகே
எங்ககிட்ட as it is full pure காட்டன்லேயே இருக்கும்.
ஓகே.
இதுலேயும் கொஞ்சம் பிரிண்டட் ஸ்டைல்ஸ்லேயும் இருக்கும்.
ஓ, சூப்பர்.
இது எல்லாமே சேம் பிராண்டில் வரும்.
ஓகே.
டபுள் ரேட் இருக்குங்க பிராண்டில் எல்லாம்.
ஆ.
அதோட பாதி ரேட்டு தான் இது. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 290, 350 ரேஞ்சில் வருங்க.
ஓ ஓ, 299 ரூபாலேருந்து 350 ரூபாய் வரைக்கும்.
50 வரைக்கும்.
Okay okay.
அதுலேயே இது ஒரு பிரிண்டட் வருங்க.
ஓ, பிரிண்டடு.
அதோட 50 ரூபா கூட ரேஞ்சில் வருங்க.
ஓ, பிரிண்டடு உள்ளதெல்லாம்.
பிரிண்டட் எல்லாமே.
ஓகே, பிரிண்டடு உள்ளதெல்லாம் வந்து ஃபார்மல் உள்ளதை விட ஒரு 50 ரூபாய் கூட வரும்.
ஆமாம், அதோட கூட வருங்க. இதெல்லாம் பாருங்கள், சேம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் காட்டன் வருங்க.
ஓ, செம சூப்பராக இருக்குது பிரதர்.
ஃபேப்ரிக் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு.
இதுவும் அதே ரேஞ்சு தான் இல்லை பிரதர்?
ரேஞ்ச் இது கொஞ்சம் கூட வருங்க, 550 ரேஞ்சில் வரும்.
550. Okay okay.
ஆனால் எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டமுங்க.
Imported item. Okay okay brother.
இதுலேயும் ஸ்போர்ட்ஸ் வெரைட்டி வேணும்னு இருக்குங்க.
ஓ, ஸ்போர்ட்ஸ் வெரைட்டி.
எல்லாம் ஸ்போர்ட்ஸ் குவாலிட்டி வரும்.
ஓகே.
லைக்ரா ஃபேப்ரிக் வருங்க.
இதில் லைக்ரா ஃபேப்ரிக்கு.
ஆ, லைக்ரா ஃபேப்ரிக்கு 350 ரேஞ்ச் வருங்க.
ஓ, 350.
350.
ஓகே.
இதுலேயே ட்ராக்கும் அவைலபிள் இருக்குங்க.
ஸ்போர்ட்ஸில்.
சேம் லைக்ரா ஃபேப்ரிக்லேயும் இருக்குங்க.
ஓ, இது எவ்வளோ பிரதர் இந்த பேண்ட்டு?
இது 490 ஸ்டார்டிங் இருக்குங்க.
490. Okay okay.
490.
Lycra fabric தான்.
லைக்ரா ஃபேப்ரிக் தான்.
Okay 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 brother.
இது பாருங்க, எங்ககிட்ட நைட் பேண்ட் அவைலபிள்.
ஆ.
எல்லாம் பெரிய பிராண்டு, அதோட காப்பி ஸ்டைல் எல்லாமே.
ஓ ஓ,
ஃபேப்ரிக் எல்லாமே அதே ஆஸ் it is உங்களுக்கு வரும்.
இது எவ்வளோ பிரதர்?
இது 550 ஸ்டார்டிங்குங்க.
550. Okay okay
எல்லா பிராண்ட்லேயும் உங்களுக்கு 1000 ருபீஸ் இருக்கும் ஸ்டார்டிங் ரேஞ்சு.
ஓகே.
எங்ககிட்ட 550 ஸ்டார்டிங்குங்க.
ஓ, எல்லாமே ரிச்சாக இருக்குது துணி எல்லாமே.
ஃபேப்ரிக் எல்லாமே சேம் பிராண்ட் காப்பி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லுங்க, எப்படி பிராண்டில் வரும் அதோட காப்பி.
ஓகே. இது பிரதர் இது?
இது பிரிண்டட் நைட் பேண்ட் வருங்க.
ஓ, இது அதே ரேஞ்சு தாங்களா?
இதுவும் அதே ரேஞ்சு தாங்க, 550 ரேஞ்சு தான் வருங்க.
550 தான்.
இதில் பிளெயின் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ.
இதெல்லாம் எங்ககிட்ட 15 இயர்ஸ் கஸ்டமர் இருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே இல்லை.
ஓ
எங்ககிட்ட எப்போவுமே இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்.
ஓ,
இதில் கம்ப்ளைண்ட் வரதில்ல. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் எல்லாமே இந்த பிராண்ட் வாங்கினாங்கன்னா எல்லாமே இது ஹவுசரி ஃபேப்ரிக்குங்க.
இதெல்லாம் என்ன கிளாத்து பிரதர்? ஹவுசரி ஃபேப்ரிக்கு.
100% காட்டன் வரும்.
550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
550. அதுவே பிளெயின்னா கம்மிங்க, 400.
400. Okay okay okay.
இதுலேயும் இது டே அண்ட் நைட் பேண்ட்டுன்ட்டு இப்போ புதுசாக வந்திருக்குங்க.
டே நைட் பேண்ட்டுங்களா?
ஆமாங்க, டே அண்ட் நைட் பேண்ட்டு.
ஆ ஆ.
டேலையும் போடலாம், நைட் யூஸும் பண்ணலாம், ட்ராவல் யூஸும் பண்ணலாம்.
ஓ, பகல்லையும் போட்டுக்கலாம், நைட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ராவல் யூஸ் ஈஸியாக பண்ணலாங்க.
ஓ, சூப்பராக இருக்குது பிரதர்.
சைடில் ஜிப்பெல்லாம் வருங்க.
ஓ, ஆ, காட்டன்.
ஃபுல் சேஃப்டி பர்பஸ்க்காக 100% காட்டன் வருங்க.
இதெல்லாம் எவ்வளோ brother starting price?
இதெல்லாம் உங்களுக்கு 750 ரேஞ்ச் ஸ்டார்டிங் வருங்க.
750 range starting. Okay okay Okay.
easy வாஷுங்க.
சூப்பராக அப்படியே இருக்கும்.
கலர் எல்லாம் உங்களுக்கு ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கும். லைஃப் நல்லா தரும்.
Okay okay. ஆனால் துணியை பார்த்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பிரதர்.
குவாலிட்டி எல்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க.
Okay okay. அடுத்த கலெக்ஷன் பிரதர்?
அடுத்த கலெக்ஷன் ஷர்ட்ஸ் பாருங்கள்.
ஓகே.
எல்லாமே கேஷுவல் ஷர்ட்ஸு.
ஓ,
ஸ்டார்டிங் ரேஞ்சு 580 ரேஞ்ச் வருங்க.
580. Okay okay.
580 range. Fabric எல்லாமே பியூர் காட்டன் வருங்க.
பியூர் காட்டனுங்களா?
Pure cotton. இந்த பிராண்ட் எல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே அவைலபிலிட்டி இருக்காது.
ஓ
ஃபினிஷிங் எல்லாம் கரெக்டாக வருங்க உங்களுக்கு.
ஓ, பக்காவாக இருக்கும். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பிரதர்.
இதெல்லாம் கேஷுவல் பார்ட்டி வேர் சொல்லலாம். பார்ட்டி வேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்புவாங்க.
ஓ ஓ, இது ஓகே ஓகே.
இதெல்லாம் அஃபிஷியல் குவாலிட்டிஸு.
அபிஷியல். ஓகே, 580லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
580 ஸ்டார்டிங்குங்க.
ஓ
இதெல்லாம் பாருங்கள், ஃபார்மல் ஷர்ட்ஸ் வரும்.
ஓகே.
லினின் ஃபேப்ரிக் வரும், காட்டன் ஃபேப்ரிக் வரும்.
லினின் ஃபேப்ரிக் அண்ட் காட்டன் ஃபேப்ரிக்கும் வரும்.
காட்டன் ஃபேப்ரிக் 790 வருங்க.
790. Okay okay ஓகே.
100% cotton fabric வருங்க. இந்த ஃபினிஷிங் எல்லாம் உங்களுக்கு எந்த பஜார்லேயும் தர முடியாதுங்க. இதெல்லாம் பெஸ்ட்டு ஃபினிஷிங் வரும், குவாலிட்டி இதில்.
ஓ ஓகே. கலெக்ஷனு
இது பாருங்கள், இது பார்ட்டி வேர் ஸ்டைல்ஸ் வருங்க.
party wear style,
party wear styles எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்குங்க.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான்.
சேம் ஆஸ் it is என்னென்ன மூவியில் வருதோ அதோட காப்பி ஸ்டைல் வருங்க.
ஓ, மூவியில் வர ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
மூவியில் எப்படி வருமோ அது. இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் புஷ்பா ஷர்ட் மாடல்ஸு.
இதெல்லாம் புஷ்பா ஷர்ட் மாடலு.
என்னென்ன லேட்டஸ்ட் ட்ரெண்ட் மாடல்ஸ் வருதோ அது எங்ககிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த ரேட்டில் யாரும் தர முடியாதுங்க.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இதெல்லாம் இம்போர்ட்டடுங்க. 890 ரேஞ்சு ஸ்டார்டிங்குங்க.
890 ரேஞ்சு.
ஃபேப்ரிக் எல்லாமே லைக்ரா வரும், சாஃப்டாக வரும், ஸ்ட்ரெச் ஃபேப்ரிக் வருங்க.
ஓகே. ஓ, ஆனால் எல்லாமே குவாலிட்டி தான் இல்லை பிரதர்?
எல்லாம் குவாலிட்டியில் நீங்கள் காம்ப்ரமைஸே ஆகுங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி தருவோங்க எங்ககிட்ட.
ஓகே.
இதெல்லாம் பார்ட்டி வேர் ஷர்ட்ஸுங்க.
இது பார்ட்டி வேறு. ஓகே Okay.
இது எல்லாமே party wear shirts. Designer shirts வேணும்னா கூட இருக்குங்க எங்ககிட்ட. டிசைனர் ஷர்ட் எல்லாமே எல்லாம் இம்போர்ட்டட்.
ஓ
இது எல்லாங்க ஃபேப்ரிக்கு.
ஓ, எல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது கொஞ்சம் காஸ்ட்லி ரேஞ்ச் வருங்க. 1000 ரேஞ்ச் வருங்க.
1000 ரேஞ்சு. Okay okay.
1000 costly இல்லை. இதுவே நீங்கள் அவுட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு நார்மலி 1500 அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
ஓ,
இதெல்லாம் wholesale பஜார்னால உங்களுக்கு
இது எல்லாமே wholesale ரேட்டுக்கு தான் தரீங்க.
எல்லாம் சிமிலர் wholesale தாங்க உங்களுக்கு. நீங்கள் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு 500 எக்ஸ்ட்ரா தான் அவைலபிள் இருக்குங்க இந்த ஃபேப்ரிக் எல்லாமே.
ஓ ஓ, இதெல்லாம் 1000 ரேஞ்சுங்களா?
இதெல்லாம் 1000 ரேஞ்சுங்க.
ஓகே.
இந்த மாதிரி பார்ட்டி வேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்குங்க.
ஓ, பார்ட்டி வேறு எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் இந்த ரேஞ்சு?
இதெல்லாம் அதே ரேஞ்சு தான் வருங்க. 900, 950, 1000 அந்த ரேஞ்ச் வருங்க.
ஓ ஓகே.
பெஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு. இது சைனீஸ் காலர், இப்போ ட்ரெண்டி ஷர்ட்ஸு.
சைனீஸ் மாடலுங்களா?
சைனீஸ் காலர் சொல்லுவாங்க, kurta shirt சொல்லுவாங்க.
Chinese collar. Okay ஓகே.
இதெல்லாம் இப்போ நல்ல மூவிங் ஐட்டமுங்க.
ஓ ஓ,
100% காட்டன் ரேஞ்சில் வருங்க.
செம லுக்காகவும் இருக்கும்ல.
ரேஞ்ச் எல்லாம் 750 தான் வருங்க.
ரேஞ்சு 750லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
750 தான்.
ஓ, சூப்பராக இருக்குது. 750 ரூபாய்க்கு.
100% காட்டன் வருங்க.
அதுவும் wholesale ப்ரைஸுங்கிறதால 750 ரூபா. ஆ.
நீங்கள் அவுட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பியில் 10% தான் கொடுப்பாங்க.
ஓ
இதில் எம்ஆர்பி 2000 ரேஞ்ச் வருங்க. பிராண்ட் ஐட்டம்
ஓ, எப்படியும் அவுட்டர்லாம் 1500 ரூபா ஆகும்ல?
ஈஸியாக 1500 ரூபா விற்பாங்க.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள், யங்ஸ்டருக்காக எல்லாம் பெஸ்ட் ஐட்டம்ங்க.
ஓ,
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக யூஸ் பண்ணலாம். அவங்க கேஷுவல் லுக் தெரியும்.
இதெல்லாம் என்ன ஃபேப்ரிக் பிரதர்?
எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்குங்க.
இம்போர்ட்டட் தான்.
எங்ககிட்ட காட்டன் ரேஞ்ச் இருக்குது. ஸ்டார்டிங் 580 ரேஞ்ச்.
இது என்ன மாடல்னு கேட்குறேன்.
லைக்ரா, டாபி லைக்ரான்னு சொல்லுவாங்க.
டாபி லைக்ரா. Okay okay okay.
Fancy fabric வரும்.
ஏன்னா வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது பிரதர்.
எல்லாமே இம்போர்ட்டடுங்க. அது ஃபேப்ரிக் பேர் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது.
இது ரேஞ்சு பிரதர்? இது
இது ரேஞ்ச் அதே ரேஞ்ச் தான் வருங்க. 890 அந்த ரேஞ்சில் வருங்க.
890 இப்படி தான் வரும். ஓகே
இதுலேயே பார்ட்டி வேர் பிளெயின் கூட அவைலபிள் இருக்குங்க எங்ககிட்ட.
Okay.
Full party wear use பண்ணலாங்க.
ஓ, பிளைனா. ஓகே.
ஃபுல்லாக எல்லாம் மூவியில் இப்போ இந்த மாதிரி பிளெயின் ஷர்ட்ஸு கொஞ்சம் லைட் ஷைனிங் வருங்க.
ஓ, Super super brother.
Finishing எல்லாம் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு, ஃபிட்டிங் ஃபினிஷிங் எல்லாம்.
இது எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இது 850ங்க. இதில் 580லேருந்து இருக்குங்க.
850.
Same as it is copy வேறு பிராண்டில்.
ஓ, 550 ரூபாயிலேருந்து இருக்குது.
இதே same as it is Indian copy இது இருக்குங்க.
ஓகே, 580 range.
இது 580 ரேஞ்ச் வருங்க.
Okay okay ஓகே.
ஆமாங்க.
பாருங்கள், எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டி, அதுக்கப்புறம் குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது நம்ம இவங்கள்ட்ட. ஏன்னா ஒவ்வொன்றுமே ஃபேப்ரிக்கு இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
அடுத்த கலெக்ஷன் செக்குடு ஷர்ட் பாருங்க.
ஓ, checked shirts.
checked Shirt எல்லாமே அஃபிஷியல் செக்குடு வருங்க.
okay. ஓ, அஃபிஷியல் செக்குடு.
செக்குடு மாடல்ஸ் இருக்குங்க.
ஆ, ஓகே.
ஸ்ட்ரைப்ஸ் மாடல் இருக்குங்க. பிளெயின் மாடல்ஸும் அவைலபிள் இருக்குங்க.
ஓ, ஃபுல் பிளைனு
ஃபுல் பிளெயின் வருங்க. ஃபேப்ரிக் எல்லாமே 100% காட்டன் ஃபேப்ரிக் வருங்க.
cotton fabric,
இது இப்போ லேட்டஸ்ட் இது ஃபேப்ரிக்கு டபுள் கிளாத் லினின்னு சொல்லுவாங்க.
double cloth linen. இது ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க ஃபேப்ரிக்கு. 790 ரேஞ்ச், 750 ரேஞ்ச் வருங்க.
ஓ, 790, 750.
இதுலேயும் பார்ட்டி வேர் ஸ்டைல்ஸும் அவைலபிள் இருக்குங்க.
ஓ, செக்குடுலேயும்
செக்கில் இதே ஃபேப்ரிக்கில் இது பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்டட் ஃபேப்ரிக்ஸ் வருங்க.
Printed fabrics. Okay okay.
Printed வேணும்னா பிரிண்டட் பாருங்கள்.
ஓ, பிரிண்டட் ஃபேப்ரிக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைனு.
எல்லாமே அவங்க லுக்கே சேஞ்ச் பண்ணுவாங்க, ஃபேஸ் லுக் எல்லாமே.
ஓ, பயங்கரமாக இருக்குது பிரதர்.
இது பாருங்க, பார்ட்டி வேர் ஸ்டைலு இல்லைன்னா பிளெயின்னு சொல்லிக்கலாம்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
ஃபேப்ரிக் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓ
இது பாருங்க, பிளெயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, self checked item.
செல்ஃப் செக்குடு ஐட்டம் வருங்க.
Okay okay okay. இது அந்த அதே ரேஞ்சு தானே பிரதர்?
ரேஞ்ச் எல்லாமே 750 ரேஞ்சுங்க.
750 ரேஞ்சு தான். ஓ,
கம்மி ரேஞ்சில் இப்போ காமிக்கிற பாருங்க உங்களுக்கு.
ஓகே.
இது பாருங்க, எல்லாமே casual shirts, Youngsters போடுற மாதிரி வருங்க.
Casual shirts. ஓகே.
எல்லாமே இந்த மாதிரி ஃபேன்சி பிரிண்ட் வருங்க.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
580 ரேஞ்சுங்க.
580 range. Okay
இது பாருங்க, எல்லாமே different designs available.
okay.
Denim shirt வேணும்னா இருக்குங்க.
Denim shirt. Okay.
Denim shirt double pocket வருங்க.
ஓ, டபுள் பாக்கெட் பாருங்கள், டெனிம் ஷர்ட்டு. இதுவும் 580 ரேஞ்சு தான்.
இதுவும் 580 ரேஞ்ச் தான் வருங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள் கிளாத்தெல்லாம்.
ஃபேப்ரிக் எல்லாமே jeans ஃபேப்ரிக்குங்க.
அதேமாதிரி டிசைனு கலர்ஸு எல்லாமே வித்தியாசமாக வருதுல்ல.
கலர் எல்லாமே புது கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க எங்ககிட்ட எப்பவுமே. இது பாருங்க, ஷைன் ஃபேப்ரிக்கு.
Shine fabric.
இதெல்லாம் இப்போ இன்ஸ்டால நல்ல மூவிங் ஐட்டம்.
ஓ, இதுங்களா? Okay okay okay.
இது ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு.
Shine fabric ரொம்ப நைஸாக இருக்குது பிரதர்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க ஃபேப்ரிக்கு.
ஓ, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
580 ரேஞ்ச் தாங்க.
580 ரேஞ்சு தான் கேஷுவல் ஷர்ட்டு.
இது கல்யாணத்தில் போடுற மாதிரி ஷர்ட்ஸ் வேணும்னா இருக்குங்க.
ஓ, கல்யாணத்தில் போடுற மாதிரி.
இதெல்லாம் பாருங்க, டிசைனர் ஷர்ட்ஸ் சொல்லுவாங்க.
ஓ, டிசைனர் ஷர்ட்ஸு
எல்லாமே கல்யாணத்தில் போடுற மாதிரி வருங்க.
செம்ம சூப்பராக இருக்குது பிரதர்.
ரேஞ்ச் எல்லாமே ரொம்ப கம்மிங்க.
ஓகே ஓகே. எவ்வளோ?
1000 ருபீஸ் ஸ்டார்டிங்குங்க.
1000 ருபீஸ். இதை ஓப்பன் பண்ணுங்கள் பிரதர்.
இது பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் கல்யாணத்துக்கு போடுற மாடல்.
ஓ, செம்ம ரிச் லுக்குங்க. 1000 ருபீஸ் தாங்க. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்த கலெக்ஷன் ஹாஃப் ஷர்ட் பாருங்க.
Half shirt. Okay
half shirt எல்லாமே ஃபிட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஓகே
அவங்களுக்கு பாடிக்கு ஏற்ற ஃபிட்டிங் வருங்க.
okay okay.
half shirts இதுலேயும் எல்லாமே பியூர் காட்டன் ஃபேப்ரிக் வருங்க.
ஓ,
100% காட்டன் வருங்க.
ஓ, pure cotton fabric.
Pure cotton fabric.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் 750 ரேஞ்ச் வருங்க.
ஓ, 750 ரேஞ்சு.
இதுலேயும் கல்யாணத்தில் போடுற மாதிரி பார்ட்டி வேர் ஷர்ட்ஸும் அவைலபிள் இருக்குங்க.
ஓ, பார்ட்டி வேர் ஷர்ட்ஸு.
எல்லாமே இப்போ லேட்டஸ்ட் டிசைன் எல்லாம்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது கல்யாணத்தில் போடுற ஷர்ட்ஸ் எல்லாமே 7 9 890 அந்த ரேஞ்ச் வருங்க.
ஓ, 890. ஆனால் பாருங்கள், செம்ம ரிச் லுக்கில் இருக்குது.
ஃபேப்ரிக் எல்லாமே லினின் லுக் வருங்க.
லெனின் லுக்கு செம்ம சூப்பராக இருக்குதுங்க பிரதர். ஆனால் ரொம்ப பயங்கரமாக இருக்குது பிரதர்.
இதுலேயும் பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் வருங்க.
ஓகே.
செல்ஃப் டிசைன் வருங்க.
Self design.
வெறும் 750 ரேஞ்ச் தாங்க.
750 ரேஞ்சு.
சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு ஃபீல் சூப்பராக இருக்குங்க.
ஓ ஓ, நீங்கள் பயன்படுத்தக்குள்ள தான் ஃபேப்ரிக்கோட ஃபீலே தெரியும்.
ஆமாம், ஃபிட்டிங் ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க.
ஓ, இதெல்லாம்
சேம் ஆஸ் it is பிராண்டில் எப்படி உங்களுக்கு லுக் தருமோ அதோட லுக் ஆஸ் it is உங்களுக்கு வருங்க.
ஓ Okay okay, super brother.
Collection T-shirt பாருங்க.
ஆ.
டிஷர்ட்டில் சூப்பராக இருக்குங்க. எங்ககிட்ட நம்பர் 1 கலெக்ஷன் எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் வருங்க.
ஓ, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான்.
எல்லாமே இம்போர்ட்டடுங்க.
ஓகே.
ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு பேங்காக் ஃபேப்ரிக் வருங்க.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ரேஞ்ச்?
எல்லாம் 690 ஸ்டார்டிங்குங்க.
690ங்களா?
690 ரொம்ப சீப்புங்க. இந்த ஃபேப்ரிக் இந்த ரேஞ்சில் யாருமே தர முடியாதுங்க.
இது என்ன பேங்காங் ஃபேப்ரிக்குங்களா?
எல்லாம் பேங்காக்லேருந்து வருங்க ஃபேப்ரிக்கு.
ஓ, எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
எல்லாமே டோட்டலாக இம்போர்ட்டட். பேங்காக், சிங்கப்பூர், சைனாலேருந்து ஃபேப்ரிக் வருங்க.
ஓ ஓ, 690 ரூபாங்க.
வெறும் 690 ரூபாங்க. இந்த ஃபேப்ரிக் யாருமே தர முடியாதுங்க உங்களுக்கு.
ஓகே.
ஃபுல் டோட்டல் சென்னையிலேயே தர முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், பயங்கர ரிச் லுக்குங்க இந்த டிஷர்ட் எல்லாமே. எல்லாம்
ஃபுல் ஸ்ட்ரெச் ஃபேப்ரிக் வருங்க. எல்லாமே ஸ்ட்ரெச் ஃபேப்ரிக்கு.
ஓகே.
எல்லாமே டிசைனர் லுக் வருங்க.
ஓ, டிசைனர் லுக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
எல்லாம் டோட்டல் இம்போர்ட்டட் டிஷர்ட்டுங்க.
ஓகே.
எங்ககிட்ட இந்தியன் tshirts ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
ஓ ஓகே.
அதில் டிசைனர் வராதுங்க. இது இம்போர்ட்டடில் எல்லாமே டிசைனர் லுக் வருங்க.
ஓ
நீங்கள் போட்டிங்கனாலே அந்த ரிச்னஸ் தெரியும் ஈஸியாக உங்கள் இதில் பாடியில்.
ஓ, செம்ம சூப்பர் பிரதர்.
இதுலேயும் ஃபேப்ரிக் எல்லாம் பிளெயின் வேணும்னா இருக்குது, எல்லா டிசைனரும் இருக்குங்க.
ஓ, பிளைனும் இருக்குது.
ஆ,
ஆ, ஓகே. பிரிண்ட் இல்லாமல் பிளைன்லேயும் இருக்குது. ஓகே.
எல்லா ஏஜ் குரூப் போடலாங்க.
என்ன மக்களே, வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். எவ்வளோ கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருந்திருக்கும். அதே மாதிரி துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய ஷர்ட்ஸு, tshirts தான் இருந்திருக்கும். நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. கொரியர் வேணும்னா இவங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.